கோடை காலத்தை பயனுள்ளதாக கழிக்கும் வகையில் சென்னை வேளச்சேரியில் நீச்சல் பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
இயந்திரமயமான வாழ்க்கையில் உடல் உழைப்பு என்பது குறைந்து வருகிறது. இதே நிலைமைதான் குழந்தைகளுக்கும். தான் சிறகடிக்க வேண்டிய வயதில் செல்போன், கணினியில் மூழ்கி வருகின்றனர். இந்த நிலையை மாற்றி கோடை விடுமுறையை பயனுள்ள வகையில் கழிக்கும் வகையில் நீச்சல் பயிற்சியை தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னை வேளச்சேரி நேரு ஸ்டேடியம் உள்ளிட்ட தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு சொந்தமான விளையாட்டு அரங்குகளில் சிறுவர்களுக்கான நீச்சல் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நீச்சல் பயிற்சி மேற்கொள்வதால் மாணவர்களின் உடல்நலம் மற்றும் மனநலன் சீராவதோடு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்று தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் நீச்சல் பயிற்சியாளர் சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
இது நாலாவது கட்டமாக நம்ம கோடைக்கால நீச்சல் பயிற்சி இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த கோடைக்கால நீச்சல் பயிற்சி குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவர்களுக்கும் நாங்கள் சேர்ந்து சொல்லித்தரோம். எல்லாத்துக்கும் ஒரே பயிற்சி தான். புதுசாக, அதாவது ஸ்விம்மிங்கே தெரியாமல் புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த ஏஜில் விருப்பப்பட்டாலும் 7 வயசுலேருந்து அவங்களுக்கு எந்த வயசில் இருந்தாலுமே நாங்கள் அவங்களுக்கு வந்து இப்போ 40, 45 years, 50 years கூட புதுசாக ஸ்விம்மிங் கற்றுக்கலன்றவங்களுக்கு நாங்கள் வாட்டரில் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து வாக்கிங்லேருந்து அவங்க வித் ஸ்விம்மிங் அப்புறமேல அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே நம்ம வந்து இங்கே சொல்லித்தரோம். அது சின்ன பசங்களுக்கு, ஸோ அதில் வந்து டேலண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதை டேலண்ட் ஸ்விம்மர்ஸ் நாங்கள் வந்து அந்த சில்ட்ரன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு அதுவும் நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம் இங்கே நாங்கள்.
இதில் ஃப்ரீ ஸ்டைல் ஸ்ட்ரோக் என்ற வகையான நீச்சல் கற்றுத்தரப்படுகிறது. இது போன்ற நீச்சல் பயிற்சிகள் தங்களது குழந்தைகளுக்கு தேவையான உடற்பயிற்சியை வழங்குவதோடு பயனுள்ள வகையில் பொழுதை கழிக்க உதவுவதாக பெற்றோர்கள் கூறுகின்றனர்.
சார், பசங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு சேஃப்டி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு, ஏன்னா எங்களுக்கெல்லாம் நீச்சல் தெரியாது, என்னோட பிள்ளைக்கு நீச்சல் தெரியாது. இப்போ என் பேரனுக்கு நாங்கள் சொல்லித்தரோம், எங்கள் தம்பி பசங்க சொல்லித்தரோம். அவங்கள அவங்க வந்து காப்பாற்றிக்கணும், எங்கேயாவது ஒரு சேஃபாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் அவங்க வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும். ஒரு ஹெல்ப்புன்னு வரும்போது இறங்கி தைரியமாக அவங்க பண்ணணும்.
நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தங்களது விருப்பத்தை இந்த முகாம் நிறைவேற்றியுள்ளதாக பயிற்சி பெறும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எனக்கு இந்த சம்மர் வெக்கேஷனில் ஸ்விம்மிங் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. சம்மர் வெக்கேஷனில் இன்ட்ரெஸ்ட்டோட ஸ்விம்மிங் பண்ண வந்திருக்கோம்.
1896ஆம் ஆண்டு முதல் நீச்சல் விளையாட்டு ஒலிம்பிக்கில் ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. நீச்சலை முறையாக கற்றுக்கொண்டால் குற்றாலீஸ்வரன், சஜன் பிரகாஷ் போன்ற ஒலிம்பிக் வீரர்களாகவும் வெற்றி பெற முடியும் என்பது முற்றிலும் உண்மை.
ஸோ இதை பார்த்து நீங்களும் வீட்டில் இருக்கிற பசங்களை வந்துட்டு இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு வந்துட்டு இங்கே கோச்சிங் அனுப்புங்க. டிடி தமிழ் ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் ரிகேஷ் டோன்கோல்.